சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வீட்டில் வந்து நல்லாவே படிச்சிருப்பாங்க. அதாவது வீட்டில் வந்து தீய சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற வீட்டில் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் வேலை கிடைக்காதுங்க. வேலைக்கு அலைஞ்சு அலைஞ்சு பார்ப்பாங்க, வேலையும் கிடைக்காது. வீட்டில் வந்து கோயில் குளத்துக்கு போகல அப்படிங்கும்போது யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லைங்க, மாத்திரை மருந்துன்னு அடிக்கடிக்கு எடுத்துகிட்டே இருப்பாங்க வீட்டில் உள்ளவர்கள். அப்படிப்பட்ட வீட்டில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கல்லுப்பு எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அந்த கல்லுப்பு தண்ணியை வச்சு வீட்டை சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துகிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா இங்கே வந்து 4 மூலைக்கு, அதாவது வீட்டில் எத்தனை ரூம் இருந்தாலும் அத்தனை ரூம்லேயும் 4 மூலை இருக்குங்க இல்லைங்களா, அந்த 4 மூலையிலையும் ஒவ்வொரு விளக்கை பொருத்தி வைங்க. அதாவது நான் ஒரு மூலைக்கு ஒரு விளக்குங்கிற விதமாக ஒரு ரூமுக்கு 4 விளக்கு அப்படி பொருத்தி வைங்க. பொருத்தி வச்சுட்டு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது அந்த விளக்கு வந்து எரியணும். அந்த மாதிரி வந்து ஒரு விளக்கு வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. எல்லா ரூம்லையும் எத்தனை ரூம் இருந்தாலும் அத்தனை ரூம்லையும் நீங்கள் வந்து அந்த விளக்கு வச்சுக்கோங்க. விளக்கை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறீங்க. நம்ம டியூப் லைட் இந்த மாதிரிலாம் போட்டுருப்போம் இல்லைங்களா, மின்சார விளக்குகள் அத்தனையும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கு வெளிச்சத்தில் மட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணுங்க. அதாவது 6 மணிலேருந்து ஒரு அரை மணி நேரம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்து கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே சாத்திக்குங்க. சாத்திட்டு அந்த விளக்கு வெளிச்சத்தில் நீங்கள் இருந்து பாருங்கள். அப்படி இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே அந்த தீய சக்திகள் வந்து அழிஞ்சு உங்களுக்கு நல்லா ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு நன்மையான வைப்ரேஷன் கிடைக்கும். விளக்கு வெளிச்சத்தில் மட்டுமே கிடைக்குங்க. இப்படி வந்து நீங்கள் 7 நாளும், அதாவது குறைஞ்சபட்சம் 7 நாள், 7 நாளைக்கு கண்டிப்பாக வீட்டை வந்து கல்லுப்பு போட்டு கண்டிப்பாக தொடச்சே ஆகணுங்க. தொடச்சிட்டு தான் அந்த விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு ஏற்றி நீங்கள் தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கங்க. 6 மணிக்கு பூஜை பண்ணுறீங்களா இருந்ததுன்னா 6 மணிக்கு அந்த பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த விளக்குகளை 4 மூலைக்கு 4 விளக்குகளை வச்சு கல்லுப்பு போட்டு கழுவிட்டு அந்த விளக்கு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே இருந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சுபட்சமாகுங்க, தீய சக்திகள் விலகும். இது வந்து நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நம்பிக்கை தான் நம்மளோட வாழ்க்கைங்க. நம்ம வந்து பெரிய செலவெல்லாம் கிடையாதுங்க. மெழுகுவர்த்தியோ அல்லது கார்த்திகை விளக்கோ வாங்கி கூட அரை மணி நேரம், குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம் எரியணுங்க. அந்த மாதிரி வச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. செல்வ வளம் பெருகும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வீட்டில் பணம் காசு தங்கும், தீய சக்திகள் வந்து கண்டிப்பாக அழியுங்க. வாழ்க வளமுடன். சிவாய. நம்ம சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.